கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக தமிழகத்துடைய பத்திரிகையாளர்கள் சங்கம் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் அப்படின்னா, அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்ட அந்த சம்பவத்தில் அந்த பெண் கொடுத்த அந்த புகார் எஃப்ஐஆர் வந்து வெளியானது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி வெளியான போதே தமிழக அரசு ப்ளஸ் காவல்துறை ஆணையர் இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அது வந்து தொழில்நுட்ப கோளாறு காரணமாகத்தான் அந்த எஃப்ஐஆர் ரிலீஸ் ஆச்சு, காவல்துறை தரப்பிலிருந்து நாங்கள் யாரும் ரிலீஸ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லி கடந்து போனாங்க. சட்டமன்றத்திலையும் முதல்வர் என்ன சொன்னார், ஒன்றிய அரசின் அந்த சர்வர் ப்ராப்ளத்தினால தான் வந்து ரிலீஸ் ஆச்சே தவிர எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி கடந்து போனாங்க. நம்ம அப்போவே இதை வந்து கேள்வி கேட்டிருந்தோம். எஃப்ஐஆர் லீக் ஆனதுக்கு வேணால் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இருக்கலாம், ஆனால் அதை வந்து சமூக வலைதளத்தில் பரப்புனது யார்? அப்படி பரப்பும்போது அந்த பெண்ணுடைய பெயர், அந்த பெண்ணுடைய முகவரி, அந்த பெண்ணுடைய செல்போன் நம்பர், இது எதையுமே மறைக்காமல் அப்படியே பரப்புனது யார்? அதை நீங்கள் கண்டுபிடிக்கணும் இல்லை. அதே மாதிரி அந்த தொழில்நுட்ப கோளாறு காரணமாக எஃப்ஐஆர் வந்து தானாக வெளியில் வரல, அதை யாரோ டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. அப்படி டவுன்லோட் பண்ணது யார் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. அதுக்கப்புறமா அதை வந்து சமூக வலைதளத்தில் பரப்புனது யாருன்னு கண்டுபிடிங்க. அதுக்கு தானே நீங்கள் எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க அப்படின்னு நம்ம அன்னைக்கே கேள்வி கேட்டோம். இதே கேள்வியை தான் நீதிமன்றமும் கேட்டிருக்கு. நீதிமன்றம் அமைத்த எஸ்ஐடி சிறப்பு விசாரணை குழு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இங்கே இருக்கக்கூடிய சில பத்திரிகையாளர்களுக்கு வந்து சம்மன் அமைச்சிருக்காங்க. இந்த எஃப்ஐஆர் வெளியான சம்பவம் தொடர்பாக அவங்க கிட்ட விசாரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சம்மன் அமைச்சிருக்காங்க. அந்த சம்மனுக்கு ஆஜரான சில பத்திரிகையாளர்கள்ட்ட ஒரு கொஸ்டினர் கொடுக்கப்பட்டிருக்கு. சில கேள்விகள், பொதுவான கேள்விகள் வந்து எழுதி அவங்க கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த கேள்விகளுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லணும். அதில் என்னென்ன கேள்விகள் இருந்தது அப்படிங்கிறத பத்திரிகையாளர்கள் சங்கம் சில பேர் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு சொந்த வீடு இருக்கா, உங்களுக்கு எத்தனை மனைவிகள், நீங்கள் அந்த எஃப்ஐஆரை எப்படி டவுன்லோட் பண்ணீங்க, இதை டவுன்லோட் பண்ணி யாருக்கு விற்றீங்க, இதன் மூலமாக உங்களுக்கு எவ்வளோ பணம் கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகளை அவங்க கேட்டிருக்காங்க. இந்த சம்மனுக்கு ஆஜரான பத்திரிகையாளர்கள் அந்த விசாரணையின் போது செல்போனை காவல்துறையிட்ட கொடுத்துட்டு போயிருப்பாங்க. திரும்பி வரும்போது பார்த்தா இந்த செல்போனை நாங்கள் பறிமுதல் பண்ணிட்டோம், இப்போ உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு காவல்துறை சொல்லியிருக்கு. இவங்களும் வந்துட்டாங்க. ஆனால் இந்த விவகாரம் எப்போ வெளியில் வருது அப்படின்னா, சவுக்கு சங்கர் ஒரு ட்வீட் போடுறாரு. பத்திரிகையாளரும் திமுகவுடைய உறுப்பினருமாகிய நெல்சன் சேவியர் இருக்கார் இல்லையா, அவருடைய செல்போனை வந்து பறிமுதல் பண்ணதுக்கு அப்புறமா அதை கோட் பண்ணி சவுக்கு சங்கர் ஒரு ட்வீட் போடுறாரு. பத்திரிகையாளர்களுடைய செல்போனையே பறிமுதல் பண்ணியிருக்காங்களே, இதை வந்து பத்திரிகையாளர்கள் சங்கம் கண்டிக்காதா, இந்த அரசாங்கத்தை நீங்கள் கண்டிக்க மாட்டீங்களா அப்படின்னு அவர் கேட்டதுக்கு அப்புறமா தான் இவங்க எல்லாருக்கும் வந்து ஐயோ திமுக அரசாங்கமே வந்து இப்படி பண்ணியிருக்கே அப்படிங்கிற ஒரு கோபம் வருது. அதையொட்டி தான் இந்த பத்திரிகையாளர்கள் சங்கம் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. அதையும் யாரை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க?
திமுக அரசை எதிர்த்தா, மு.க. ஸ்டாலினை எதிர்த்தா? அதெல்லாம் எதுவுமே கிடையாது. காவல்துறையை எதிர்த்து, குறிப்பாக அந்த சிறப்பு விசாரணை குழு இருக்கு இல்லையா, SIT, special investigation team, அவங்கள மட்டும் விமர்சித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. அதுக்காக நீங்கள் வந்து பத்திரிகையாளர்கள் எல்லாம் திருந்திட்டாங்க, அவங்கெல்லாம் வந்து திமுக அரசையே எதிர்த்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கலை. ஈவன் அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து பேசுகிற போது கூட தப்பித்தவறி கூட திமுகவுடைய பெயரையோ தமிழக அரசு அப்படிங்கிற பெயரையோ அவங்க உச்சரிக்கவே இல்லை. இதே ஆர்ப்பாட்டம், இதே மாதிரியான பிரச்சனை அதிமுக ஆட்சியில் நடந்திருந்தா எடப்பாடி பழனிசாமியை எப்படியெல்லாம் பேசியிருப்பாங்க? இவங்க அப்படியெல்லாம் பேசினவங்க தானே. ஆனால் இன்னைக்கு ஸ்டாலினுடைய பெயரே உச்சரிக்கலை. அவர் தான் காவல்துறை மந்திரி. அப்போ அவர் பேரையே சொல்லாமல் இவங்க வந்து போராட்டம் பண்ணுறாங்க. அதாவது மறந்தும் கூட திமுக மேலே ஒரு தூசி கூட படாத அளவுக்கு பொத்தி பொத்தி பாதுகாக்கிறாங்க அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நடந்த சில விஷயங்களை பற்றி மட்டும்தான் நான் வந்து இந்த காணொலியிலே சொல்ல போகிறேன். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்ட ஷபீர் அகமது, அவர் வந்து ஒரு பத்திரிகையாளர், உங்க எல்லாருக்குமே தெரியும். அவரும் திமுகவுடைய அனுதாபி தான். ஆனால் அப்பப்போ வந்து நடுநிலையில் இருக்கிற மாதிரி திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய சில குறைகளையும் வந்து ரொம்ப வலிக்காமல் சொல்லக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவர் இந்த போராட்டத்தில் பேசுகிற போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த எஃப்ஐஆர் வெளியாகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி பத்திரிகையாளர்களுடைய வாட்ஸ்அப்புக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கு. அந்த மெசேஜில் தான் இந்த எஃப்ஐஆருடைய கிரைம் நம்பரை குறிப்பிட்டு அந்த மெசேஜை யாரோ அனுப்பிச்சிருக்காங்க. அதை அனுப்பிச்சது யாரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜிக் கம்பெனி. அந்த கம்பெனியை நீங்கள் கூப்பிட்டு விசாரிச்சிங்களா? நாங்கள் வந்து இந்த எஸ்ஐடி விசாரணையில் அதை பற்றிலாம் நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு வந்து அந்த ஸ்ட்ராட்டஜிக் கம்பெனியுடைய பெயரை குறிப்பிடாமல் ஷபீர் அகமது பேசுகிறார்.
வாட்ஸ்அப்ல திட்டமிட்டு பரப்பப்பட்டுச்சு. அந்த குறுஞ்செய்தி எங்கிருந்து வந்துச்சு அப்படின்றத விசாரணையில எல்லா பத்திரிகையாளர்களும் அதை வெளியிடுவார்கள். அது ஒரு ஸ்ட்ராட்டஜி கம்பெனி. அந்த கம்பெனி தான் வந்து அந்த கிரைம் நம்பர் போட்டு அந்த செய்தியை பரப்புனாங்க. யாருக்குமே கிரைம் நம்பர் தெரியாது. கிரைம் நம்பர் தெரிஞ்சது காவல்துறைக்கு மட்டும் தான். ஆனா அந்த கிரைம் நம்பரை வெளியிட்டது ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி யார் என்ற விஷயங்கள்லாம் வந்து விசாரணையில கூப்பிட்டு கேட்கும்போது அதெல்லாம் சொல்றதுக்கு தயாராக இருக்கிறார்கள். சோ.
இந்த இடத்துல தான் நம்மளுக்கு சில கேள்விகள் வருது. இந்த எஃப்ஐஆர் லீக்கான விஷயம் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதியிலேருந்து பற்றிக்கிட்டு எரியுது. எப்படி நீங்கள் லீக் பண்ணலாம், என்ன மாதிரி இதெல்லாம் வந்து தவறு அப்படிங்கிறத வந்து எல்லாருமே கண்டிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் டிசம்பர் 25ஆம் தேதியிலேருந்து இப்போ பிப்ரவரி மாதம் வரைக்கும் நீங்கள் இந்த விஷயத்தை வெளியில் சொல்லவே இல்லை. சரி, அந்த ஸ்ட்ராட்டஜிக் கம்பெனி யார் அப்படின்னா, ஸ்ட்ராட்டஜிக் கம்பெனி திமுகவுடைய சார்புடைய கம்பெனி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன் அப்படின்னா அதனால தான் இவங்க இத்தனை நாளாக அதை வெளியில் சொல்லாமல் காப்பாற்றிட்டு இருந்திருக்காங்க. அது வேற எந்த கம்பெனியும் இல்லை, பெண் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய மருமகனுடைய சபரீசனுடைய கம்பெனி தான் வந்து PEN, populars empowerment network அப்படிங்கிற அந்த நிறுவனம் தான் இவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அந்த கிரைம் நம்பரை அனுப்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த கிரைம் நம்பரை வச்சு இவங்கெல்லாம் வந்து அந்த எஃப்ஐஆரை டவுன்லோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னது யார்? பத்திரிகையாளர் ஷபீர் அகமது. அப்போது இதன் மூலமாக இங்கே ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுதா? அந்த கிரைம் நம்பரை அவங்க அனுப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத அவரே சொல்கிறார். இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்தில் இந்த கிரைம் நம்பர் அனுப்பிச்சு இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண, அதாவது மீடியாவுக்கு ஹெல்ப் பண்ண அந்த நிறுவனம் இதற்கு முன்னாடியே எவ்வளவோ பண்ணியிருப்பாங்க இல்லையா? அப்போ இதற்கு முன்னாடியெல்லாம் என்னவெல்லாம் பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரியான தகவல்களை பண்ணியிருக்காங்க, இல்லை இந்த பத்திரிகையாளர்கள் எப்படி செயல்படணும், எந்த மாதிரி நியூஸ் போடணும், எந்த நியூஸ் வரணும், எந்த நியூஸ் வரக்கூடாது, இது எல்லாத்தையும் வந்து ஏற்கனவே முடிவு பண்ணுறாங்கன்னு எத்தனையோ நாளாக நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? அப்போது இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த விஷயத்தை தெரிஞ்சோ தெரியாமலோ ஷபீர் அகமது மாதிரியான ஒரு மூத்த பத்திரிகையாளரே வந்து போராட்ட களத்தில் உளறியிருக்காரு. ஆனால் அவர் உளர்னதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து தமிழக அரசுக்கு, திமுக அரசுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு. பத்திரிகையாளர்களாகிய எங்களை வந்து நீங்கள் இன்னும் நோண்டுனீங்கன்னா, எங்களை வந்து இன்னும் குடஞ்சிங்கன்னா, நாங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எங்களுக்கும் தெரியும், நாங்களும் சொல்லுவோம். அதுக்கான சாம்பிள் தான் இது. அந்த ஸ்ட்ராட்டஜி கம்பெனியோட பேரை சொல்லாமல் இவங்க தான் வந்து கிரைம் நம்பர் அமிச்சாங்க, இதை நாங்கள் வந்து விசாரணையில் சொல்லுவோம், இதற்கு மேலும் பத்திரிகையாளர்களை நீங்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணீங்க அப்படின்னா மேலும் பல தகவல்களை நாங்கள் வந்து வெளியில் சொல்ல வேண்டியிருக்கும் அப்படிங்கிற ஒரு மறைமுக மிரட்டலுக்காகத்தான் ஷபீர் அகமது இந்த விஷயத்தை பயன்படுத்துகிறார். ஆனால் இந்த விஷயத்துக்கு பின்னாடி நம்ம கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா நம்மளுக்கே புரியுது, இவங்க எப்படி வந்து இந்த மீடியாவை கண்ட்ரோல் பண்ணுறாங்க, இவங்களுக்கு எப்படி வந்து இந்த நெரேட்டிவ் செட் ஆகுது, திமுகவுக்கு ஆதரவான செய்திகள் மட்டும் எப்படி வெளியில் வருது, திமுகவுக்கு எதிரான செய்திகள் எப்படி வந்து அமுக்கப்படுது, இது எல்லாத்துக்கும் வந்து ஷபீரோட ஸ்டேட்மெண்ட்டில் பதில் இருக்குது நம்மளுக்கு. அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த பத்திரிகையாளர்கள்கிட்ட செல்போன் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், தமிழக பாஜக தலைவர் annamalai ஆகட்டும், இவங்க இரண்டு பேருமே பத்திரிகையாளர்களுக்கு தான் ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. நீங்கள் அதை செஞ்சது தப்பு, பத்திரிகையாளர்கள்கிட்ட சோர்ஸ் கேட்கக்கூடாது, அது தவறு, பத்திரிகையாளர்களுக்கு நாங்கள் சட்டப்பூர்வமான உதவி வேணும்னாலும் நான் செய்யறதுக்கு தயாராக இருக்கேன், எங்கள் கட்சி சார்பில் வக்கீல்கள் அவங்களுக்காக ஆஜராவாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே annamalai அவர்கள் ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தார். இத்தனைக்கும் அதிமுகவுக்கும் சரி பாஜகவுக்கும் சரி இந்த பத்திரிகையாளர்கள் அத்தனை பேருமே எதிரிகளாக தான் இவங்களை பார்க்குறாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். எப்படியாவது வந்து திமுகவை மட்டும் ஆட்சி கட்டிலில் உட்காந்துக்கிட்டே இருக்கணும், அதன் மூலமாக இவங்க பலன் பெறணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய நோக்கம். எந்த காலத்திலும் பாஜக இங்கே உள்ளே வந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த திராவிட பத்திரிகையாளர்களுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்குது. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பத்திரிகையாளர்கள் பக்கம் ஒரு நியாயம் இருக்கிறதுனால annamalai அவர்கள் இவங்களுக்கு நிபந்தனையற்ற ஒரு ஆதரவை கொடுக்கிறார். குறைந்தபட்சம் அந்த ஆதரவுக்கு வந்து ஒரு நன்றியாவது சொல்லியிருக்கணும் இல்லையா? எதிர்க்கட்சி தலைவர் உங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்திருக்காரு, பாஜக கட்சி தலைவர் உங்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்காருங்கிற போது இவங்களுக்கெல்லாம் ஒரு நன்றியாவது சொல்லியிருக்கலாம். இல்லை அதையும் சொல்றதுக்கு உங்களுடைய அந்த திராவிட பிடிப்பு, உங்களுடைய கொள்கை தடுக்குது அப்படின்னா குறைந்தபட்சம் அதை அப்படியே கடந்தாவது போயிருக்கலாம். ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? இந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசின நக்கீரன் பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர் annamalai இழுத்து விட்டுருக்கார். அதாவது எங்ககிட்ட வந்து நீ செல்போனை எல்லாம் பிடுங்கினல்ல, இதே மாதிரி வந்து annamalaiன்னு ஒருத்தர் இருக்காரு, அவருடைய ஃபோன்லேயும் வந்து இந்த எஃப்ஐஆர் இருக்குன்னு அவரே சொல்லியிருக்காரு. அவரை உன்னால் கைது பண்ண முடியுமா? அவரை கைது பண்ணுறதுக்கு உனக்கு ஆண்மை இருக்கா அப்படின்னு அந்த போராட்டத்தில் பேசுகிறார். உடனே சுற்றி நிற்கிறவங்க எல்லாம் கை தட்டுறாங்க.
சம்பவம் நடந்த உடனேயே கிட்டத்தட்ட ஒரு நாள் கேப்லயே annamalai அப்படின்னு ஒரு bjp தலைவர் ட்வீட் போடுறாரு. அவரை கைது பண்றதுக்கு, அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறதுக்கு, அவரோட செல்போனை புடுங்கிறதுக்கு இவங்களுக்கு வீரம் இருக்கா? தமிழக காவல்துறைக்கு வீரம் இருக்கா? ஆண்மை இருக்கா? annamalai கிட்ட காட்ட முடியாத வீரத்தை அப்பாவி பத்திரிகையாளர்கள் கிட்ட காட்டுறது எந்த விதத்துல நியாயம்?
அந்த ஆண்மை இருக்கா அப்படின்னு மற்றவங்களை பார்த்து கேட்குறீங்களே, அந்த கேள்வியை என்னைக்காவது உங்களை பார்த்து நீங்கள் கேட்டிருக்கீங்களா? உங்களுக்கு முதல்ல ஆண்மை இருக்கா? அப்படி ஆண்மை இருந்தால் நேரடியாக திமுக அரசை விமர்சித்து முதல்வர் ஸ்டாலின் பேரை சொல்லி திமுக அரசுக்கு எதிராக போராட்டம் அப்படின்னு தானே நீங்கள் போட்டிருக்கணும், அப்படி தானே நீங்கள் பேசியிருக்கணும். ஆனால் அந்த மாதிரி ஒரு வார்த்தை கூட பேசாமல் யாரையோ எதிர்த்து போராட்டம் மாதிரி, அதுவும் ஏதோ பக்கத்து மாநிலத்தில் இருக்கிற போலீஸை எதிர்த்து இவங்கெல்லாம் போராடுற மாதிரி வந்து போராடி பேசிட்டு போகிறாங்க. அதனால் ஆண்மை இருக்கா அப்படிங்கிற அந்த கேள்வியை வந்து உங்களை பார்த்து நீங்களே கேட்டுக்கோங்க. குறைந்தபட்சம் நேர்மை இருந்ததுன்னா கூட annamalai பேரை சொல்லாமல், சரி அவருக்கு நன்றி தான் சொல்லலை, சரி எதையுமே பேசாமல் கடந்து போயிருக்கலாம். ஆனால் உங்களுடைய திராவிட விசுவாசத்தை காட்டுறதுக்காக வேணும்னே வந்து annamalai பேரை இங்கே இழுத்து பேசுகிறீங்க. அதற்கு சுற்றி நிற்கிறவங்க எல்லாம் கை தட்டுறாங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய கேவலம். அந்த வேலையை தான் இன்றைக்கி வந்து திராவிட பத்திரிகையாளர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மீடியா முழுவதும் வந்து திமுகவுடைய கொத்தடிமை. இன்றைக்கி இவங்களுக்கு கோவம் வந்ததுக்கு காரணம், நம்ம இவ்வளோ விசுவாசமாக இருக்கோம், நம்மளுடைய செல்ஃபோனையே பறிச்சிட்டாங்களே அப்படிங்கிறது தானே தவிர இந்த பத்திரிகையாளர்களுடைய உரிமை அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதனால தான் வந்து தங்களுடைய முதலாளிகளை பார்த்து, நாங்கள் இவ்வளோ விசுவாசமாக இருக்கோம், எங்கள் ஃபோனெல்லாம் நீங்கள் பறிச்சிட்டிங்களே, இதெல்லாம் அடுக்குமா, நல்லா இருக்குமா, பாருங்கள் நாங்கள்லாம் எவ்வளோ ரகசியம் எங்களுக்கு தெரியும், நாங்கள் இது வரைக்கும் வாயை திறந்து பேசியிருக்கோமா, அதனால் பார்த்து கொஞ்சம் செய்யுங்க அப்படின்னு கெஞ்சி கூத்தாடி அதை வந்து ஒரு போராட்டம் அப்படிங்கிற பேரில் செஞ்சுருக்காங்க. அதுதான் உண்மை. இதை நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஓவராக தெரியலாம். ஆனால் உண்மை என்னன்னா, இந்த போராட்டம் பற்றிய செய்திகள் சமூக வலைதளங்களில் இருக்க வருது இல்லையா? யூடியூப்பில் வந்து ரெட்பிக்ஸ் சேனலில் இந்த போராட்டத்தை முழுசாக வந்து ஒளிபரப்புனாங்க. சமூக வலைதளங்களில் வந்து ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில் எல்லா இடத்துலையுமே வந்து அதோட ஃபோட்டோஸு, இதை பற்றிய செய்திகள் எல்லாமே வந்த இடத்துல எல்லாம் அங்கே போய் கமெண்ட்ஸை மட்டும் படித்து பாருங்கள். அத்தனை பேரும் கழுவி ஊற்றிருக்காங்க. நான் சொன்னதாவது கொஞ்சம் டீசெண்டாக இருந்தது. இவங்க அத்தனை பேருடைய முகமுடியையும் கழட்டி தூக்கி வீசியிருக்காங்க மக்கள். அவங்க எல்லாருமே வந்து சங்கிகளா? அவங்க எல்லாருமே வந்து அதிமுககாரங்களா? கிடையாது. அதில் பொதுமக்களும் எத்தனையோ பேர் இருக்காங்க. சாதாரண பொதுமக்களுக்கே இன்னைக்கு மீடியா மேலே அவ்வளோ கோபம் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு கேவலமாக நடந்துக்கிறது தான் இன்னைக்கு தமிழக மீடியா. திமுக என்ன செஞ்சாலும் அதற்கு ஆதரவு, திமுக சொல்லக்கூடிய பொய்களை அப்படியே வந்து மக்கள்கிட்ட சொல்றது, திமுகவை எந்த கேள்வியும் கேட்கறது இல்லை, இந்த திமுக சார்ந்தவர்களையும் எந்த கேள்வியும் கேட்கறது இல்லை. அவங்க ஒரு விளக்கம் சொன்னா அதற்கு எதிர்கேள்வியே கிடையாது. இந்த வேலையைத்தானே இன்னைக்கு மீடியா பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போ மக்களுக்கு கோபம் வராமல் என்ன பண்ணும்?
நல்லா அனுபவிங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்மளும் அதையே சொல்லிக்கிறோம். திமுகவை ஆதரித்ததற்கு உங்களுக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும், இன்னும் எவ்வளோ கொடுத்தாலும் அதை நாங்கள் சந்தோஷமாக வேடிக்கை பார்ப்போம். நன்றி.